வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. Happy new year. இன்னைக்கு ஜனவரி ஒன்னாம் தேதி, January first twenty twenty four, beginning of a new year. இந்த நியூ இயர்ல ஸ்பெஷல் வந்து we thought we will do a program with Vinod and Shashwat together. And உங்களுக்கு வந்து இயர் எண்ட் ரவுண்ட் அப் வந்து நான் வந்து வினோதோட ரெண்டு நாளைக்கு பண்ணேன். ஸோ பிரதர் வினோதோட video shifted to Monday to the new year, so that trader வினோதோட video Friday and Sunday வந்தது. So we'll see the year forward, what to do. Vinod, tell me what you want to discuss.
First கேள்வி கேட்டிருக்கிறது வந்து இந்த வருஷத்தோட கீ ட்ரெண்ட் மூவ்மெண்ட்ஸ் குளோபல் மார்க்கெட்ல என்னெல்லாம் நடந்திருக்கு, இந்த வருஷம் நீங்க என்னெல்லாம் நோட்டீஸ் பண்ணிருக்கீங்க? நீங்க சொல்லுது ஆனந்த் ஸ்ரீனிவாசன் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நீங்க என்னெல்லாம் கீ ட்ரெண்ட்ஸ் குளோபலி ஸ்பீக்கிங் நீங்க என்ன சொல்றீங்க?
கீ ட்ரெண்ட் நான் பார்த்தது ஒன்று வந்து அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் அண்ட் யூரோப்லயும் அமெரிக்காலையும் இன்ஃப்ளேஷன் எப்படி அஃபெக்ட் ஆகுதுன்னு.
ம்.
மூணாவது, I think Japan may finally be getting out of deflation.
ம்.
Japanese deflation end ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஜப்பானோட yen reach historic low, that is வரலாறு காணாத அளவு. At one point it was almost one fifty yen to a dollar.
ம்.
And நான் வந்து when I was இருபது, I seen it at eighty three to a dollar.
ம்.
So in nineteen forties, when Japan finished World War Two, nearly three sixty yen to a dollar ல இருந்து as Japan வந்து வல்லரசு ஆச்சு, அது எண்பத்தி மூணு yen வரைக்கும் போச்சு.
ம். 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 ம்.
அண்ட் இன்னைக்கு வந்து லாஸ்ட் இயர் வந்து நூத்தி ஐம்பது yen touch ஆச்சு. ஜப்பான்ல கடைசியில இந்த டிஃப்ளேஷன் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஜப்பான் க்ரோ ஆகும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ ஜப்பான் வந்து க்ரோ ஆகும். And first time in my life நான் ஜாப்பனீஸ் ஸ்டாக் வாங்க ஆரம்பிச்சேன்.
ம்.
இது Key ட்ரெண்டா பாக்குறேன்.
Very good.
இன்னொன்னு கீ ட்ரெண்டு, நான் ஜப்பான் தான் பெரிய பாப்புலேஷன் ப்ராப்ளமா இருக்கும்னு நினைச்சேன்.
ம். ம்.
பட் எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்கா South Korean problem in population is more difficult.
ம்.
அப்படின்னா South Korea may disappear before ஜப்பானுங்கிறது எனக்கு ஒரு பெரிய ரியலைசேஷன்.
இன்னும் ரேப்பிடா இறங்கிட்டு இருக்கு பாப்புலேஷன்.
ரேப்பிடா இறங்குறது.
ம்.
அண்ட் இது ரெண்டுமே after World War Two develop ஆன கண்ட்ரி.
ம்.
ஸோ இப்போ எனக்கு என்ன ஒரு சந்தேகம் மென்டலா இருக்குன்னா, ஒரு கண்ட்ரி ரொம்ப ரேப்பிடா எக்கனாமிக்கா டெவலப் ஆகி ஹியூமன் டெவலப் இண்டெக்ஸ் பயங்கரமா ஏறிச்சுன்னா people stop producing children and the population drops dramatically.
ம். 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 ம்.
அண்ட் இந்த வருஷத்துல இன்னொரு பெரிய ட்ரெண்ட் நான் பார்த்தது வந்து சைனாவோட பாப்புலேஷன் வந்து டிராப் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஜப்பானோட இன்னும் ஃபாஸ்டா விழும். ஸோ அங்க தொட்டு இங்க தொட்டு ஏசியாவுக்கு வந்துருச்சு.
ம்.
Two interviews I did last year which said same problem தமிழ்நாடுலையும் கேரளாலையும் வரும்னு.
ம். ம்.
And I am very happy at the end of the year Rajan in an interview said the same thing, saying Tamil Nadu, Kerala, South இந்தியால இதே ப்ராப்ளம்னு.
ம். ம். Very good.
இந்த ரியலைசேஷனுக்கு எப்படி end of last year one day என்ன ரியலைஸ் பண்ணேன்னா, உன்னோட ரெண்டு பசங்களை தவிர நம்ம அப்பார்ட்மெண்ட்ல பசங்களே கிடையாது.
ம். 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 ம்.
அண்ட் நம்ம என்டையர் காலனிலேயே பசங்க இல்லை இப்போ. பட் நான் குழந்தையா இருக்கும்போது ஒரு நூறு பேர் விளையாடிட்டு இருப்போம் எப்போதும் அங்க.
ம். கரெக்ட். தெருவுலலாம் ஸ்ட்ரீட் கிரிக்கெட் நடந்துட்டு இருக்கும்.
தெரு இப்ப ஸ்ட்ரீட் கிரிக்கெட்டே இல்ல.
குழந்தையில கிடையாது ஸ்ட்ரீட்ஸ்ல.
சரி, நம்ம காலனில இல்லைன்னு பார்த்தா, தென் நான் என்ன பண்ணேன்னா, என்னோட மெய்ட் சர்வெண்டோட நாலு தெருவு அஞ்சு தெருவு போய் லோவர் இன்கம் குரூப்ல பார்த்தேன். அங்க இன்னும் பசங்கள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு என்ன ஸ்னீக்கிங் சஸ்பிஷன்னா, as people become richer they have lesser and lesser children.
கரெக்ட். ம்.
அதனால எனக்கு என்ன ஃபீலிங்னா, when you are very low in the economic order, a child is an asset, more working hands.
ம். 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 புரியுது. ம்.
Whereas when you go up the order, a child becomes a liability.
Correct.
படிக்க வைக்கணும்னு. ஸோ நம்மளோட government education is nothing to write home about.
ம்.
யாருமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல பசங்களை படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ பசங்களை படிக்க வைக்கணுங்கிற பயத்திலேயே யாரும் குழந்தைங்க பெற்றுக்க மாட்டேங்கிறாங்க.
நிறைய Very true.
So இது வந்து if we don't produce more kids, Tamil society is in trouble. And Korea and Japan and China வந்து வழி முன்னாடி காட்டுறாங்க. இதுதான் நான் இயர்ல பார்த்த பெரிய ட்ரெண்ட்.
ம்.
நீ என்ன நினைக்கிற?
ம். ம். இல்ல, சாஸ்வத்தை உள்ள கூட்டிட்டு வரேன். சாஸ்வத், ஆனந்த் வந்து சொல்றார், அவர் வந்து Fed interest rate, Japan, Korea, China and நம்ம தமிழ்நாடுல பாப்புலேஷன் டிக்ளைன், அதுதான் பெரிய ட்ரெண்ட் இந்த வருஷம் அவர் குளோபலா பார்த்ததுல இதான் சொல்றாரு அவர். நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? வேற ஏதாவது உங்க பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து குளோபல் ட்ரெண்ட் உங்களை what you had your eyes on இந்த வருஷம் என்னெல்லாம் இருந்தது? இதை தவிர்த்து வேற ஏதாவது இருந்ததா உங்களுக்கு?
ஒரே ஒரு காமன் பாயிண்ட் வந்து எனக்கு பேசணும் அதை பத்தி. சைனா பத்தி வந்து பாப்புலேஷன் டிக்ளைன் பத்தி வந்து பேசினாங்க. But one more thing China பத்தி என்னதுன்னா வந்து கோவிட்க்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் டைம் வந்து சைனால டீஃப்ளேஷன் வந்திருக்கு. அண்ட் கோவிட்ல it was அது வந்து ஒரு ஃபிளாஷ் கிராஷ் மாதிரி வந்து வந்தது. பட் இப்போ வந்து சிஸ்டமேட்டிக் டீஃப்ளேஷனா வந்திருக்கு சைனால. அண்ட் அது வந்து ஒரு பெரிய ட்ரெண்ட் இன் my opinion இந்த வருஷத்துல. Because China தான் வந்து ஃபார் the at least முன்னாடி பத்து வருஷத்துக்கு வந்து சைனா தான் வந்து country which was leading growth. So இப்போ சடனா வந்து ஒரு கண்ட்ரியில டீஃப்ளேஷன்னா வந்து அது ரொம்ப கஷ்டமான காலம் அப்படின்னா. ஸோ பட் சைனால என்ன பெரிய ப்ராப்ளம்னா, அஃப்கோர்ஸ் நீங்க ரெண்டு பேரும் வந்து ஜாயின் பண்ணலாம் இந்த கான்வர்சேஷன்ல. பட் சைனால இப்ப என்ன பெரிய ப்ராப்ளம்னா வந்து Because அவங்க வந்து ஒரு புரோட்டோ கேபிட்டலிஸ்ட் ஸ்டேட்னால அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கம்மியா ஆக்க மாட்டேன்றாங்க. Because அவங்களுக்கு என்ன ஃபீலிங்னா, ரியல் எஸ்டேட் வந்து ரொம்ப ஒரு பபுள் ஆகி போய் வந்து ஸ்பெகுலேஷன் நடந்ததுனால இப்போ எல்லாமே வந்து ஜி ஜின்பிங் வந்து கண்ட்ரோல்ல கொண்டு வரணும்னு ஒரு ஃபீலிங். பட் அவருக்கு என்ன புரிய மாட்டேன்றதுன்னா, இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்மி பண்ணலன்னா சைனீஸ் சொசைட்டியே வந்து ரிக்ரெஸ் ஆயிடும். இருபது வருஷமா என்ன டெவலப்மெண்ட் நடந்திருக்கோ அந்த டெவலப்மெண்ட் கம்ப்ளீட்டா ரிக்ரெஸ் ஆயிடும், அன்லெஸ் அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணி பெயில் அவுட் கொடுக்கலனா. ஸோ ஜி ஜின்பிங் என்னன்னா வந்து தப்பு பண்ணி வந்து ஸ்பெகுலேஷன் பண்ணி ரியல் எஸ்டேட் மார்க்கெட் வந்து ப்ளோ ஆகி இப்போ விழுது, அவங்க தான் வந்து அந்த காஸ்ட்டை வந்து கட்டணும்னு வந்து ஜி ஜின்பிங்கோட ஃபீலிங். பட் அவருக்கு வந்து என்ன புரிய மாட்டேன்றது, அதை புரிஞ்சு பண்றாரோ தெரியல. பட் என்ன ப்ராப்ளம்னா வந்து பாட்டம் லைன் is Chinese பீப்புளுக்கு வந்து அஃபெக்ட் ஆகுது. These real estate guys அவங்க பர்சனல் சேவிங்ஸ் என்னெல்லாமோ லூப் ஹோல்ஸ் வச்சு வந்து அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. But the real people end up getting affected அவங்க வந்து the bottom line of Chinese people. So அவங்களுக்கு பெயில் அவுட் கொடுக்கலன்னா it's going to be very difficult. That is ரொம்ப கஷ்டமா இருக்க போறது சைனீஸ் பீப்புளுக்கு. அது ஒண்ணு. செகண்ட்லி வந்து என்ன ட்ரெண்ட் நான் வந்து அப்சர்வ் பண்ணேன்னா, அட்லீஸ்ட் இப்போ பாஸ்ட் ஃபியூ வீக்ஸா நான் என்ன அப்சர்வ் பண்ணிருக்கேன்னா, யூகே ஸ்டாக் மார்க்கெட் வந்து valuations are looking quite good. இப்போ ஜப்பான்ல வந்து எப்படி valuations have been very low, that is ரொம்ப கம்மியா இருந்திருக்கு for a long time, P E ratio, average P E ratio. அதே மாதிரி இப்போ யூகேல வந்து confidence has simmered down so much, Kwasi Kwarteng and அந்த ஃபுல் சர்க்கஸ் நடந்ததுக்கு அப்புறமா, தட் இப்போ வந்து யூகே வந்து கொஞ்சம் looking quite attractive for an investor. That is ஒரு இன்வெஸ்டரா இருந்தா யூகேல இருக்கணும்னு வந்து ஒரு கேஸ் இப்போ பில்ட் பண்ற மாதிரி வந்து சுச்சுவேஷன் வந்திருக்கு. இப்போ ஆர்குமெண்ட் பண்ணலாம் தட் ரொம்பவே வந்து மார்க்கெட் ஃபேக்டர் இன் பண்ணிடுது all these variable factors. So the P E ratios வந்து கொஞ்சம் அட்ராக்டிவா இருக்கு பாக்குறதுக்கு. அது வந்து second trend as an investor. And third trend என்னன்னா, மெயின்லேண்ட் யூரோப்ல வந்து எக்கனாமிக்லி பாத்தீங்கன்னா, நம்ம பீரச்ல வந்து ஒரு வீடியோ போட்டோம், ஜாம்பி கம்பெனிஸ்ன்னு சொல்லி இருக்கிற கம்பெனிஸ்லாம் வந்து ஃபால் ஆகி பேங்க்ரப்ட் ஆயிட்டு இருக்கு, எஸ்பெஷலி ஜெர்மனில. ஸோ ஜெர்மனி தான் வந்து leading country in the E U. So அப்படி பார்த்தா வந்து லீடிங் கண்ட்ரில வந்து எக்கனாமிக் டர்மாயில் நடக்கிற மாதிரி ஒரு சினாரியோ வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போ வந்து what we can glean from the situation is that there are கொஞ்சம் வின்னர்ஸும் இருக்காங்க, லூசர்ஸும் இருக்காங்க. And we can focus on the winners like Japan, but there are லூசர்ஸும் those traditionally வந்து வின்னர்ஸா இருக்கிற மாதிரி கண்ட்ரீஸ், ஜெர்மனி, யூகே, சைனா, இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் ட்ரெடிஷ்னல் வின்னர்ஸ். பட் இப்போ பாத்தீங்கன்னா வந்து the traditional winners have been relegated to the losing stands. இந்த மாதிரி கண்ட்ரீஸ் வந்து இந்தியாவே வந்து ஒரு நல்ல கண்ட்ரி மாதிரி வந்து ஆக்குற மாதிரி லெவலுக்கு வந்திருக்கு. ஈவன் தோ நம்மளுக்கே we have our own problems, the problems in these countries are making us look very good. இது தமிழ்ல சொல்லணும்னா அவங்களோட கஷ்ட காலம் வந்து நம்ம அப்படியே ஜாலியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் காட்டுது. So that is my current analysis of what's happening.
சரி ஆனந்த், இந்த நீங்களும் சாஸ்வதம் சொன்ன சினாரியோ எல்லாம் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க போன வருஷம் என்ன நடந்தது.
ம்.
இப்போ உங்களோட பர்சனல் ஃபைனான்ஸ் இன்வெஸ்டிங்க எப்படி உங்களை இந்த வருஷம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிருக்கு? நீங்க சொன்ன இதெல்லாம் அந்த ஃபெட், இந்த சைனா, ஜப்பான், பாப்புலேஷன் பிளஸ் சாஸ்வத் வந்து யூரோப்பியன் சுச்சுவேஷன், ஜெர்மனி வந்து அஹ், கொஞ்சம் டிப்ரெஷன் மாதிரி போயிட்டு இருக்கு, யூகே கொஞ்சம் ரிகவரியில கொஞ்சம் நல்லா காமிக்குது ஸ்டாக் மார்க்கெட். இதெல்லாம் அப்படி ஃபேக்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்க பர்சனல் ஃபைனான்சியல் investment டிசிஷன் எப்படி எஃபெக்ட் ஆயிருக்கு இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல?
ஃபர்ஸ்ட் இந்த யூகேல என்ன ப்ராப்ளம்னா, யூகேஸ்ல வந்து very few are global companies. So the market which they will address is very small, except Unilever பிரதர்ஸ்னு ஒரு கம்பெனி வந்து it's a British company. It's moved its headquarters to Amsterdam now.
ம் ம்
அந்த யூனிலெவல் பிரதர்ஸ் மாதிரி குளோபல் கம்பெனிஸ் சீப்பா இருக்கு.
ம்
That is why Unilever we bought over other F M C G தவிர personally we have been buying Unilever.
ம்
அது சாஸ்வத் சொன்னது.
ம் ஒரு கிளாரிபிகேஷன்.
ஜஸ்ட் ஒன் கிளாரிஃபிகேஷன், இது வந்து ஹிந்துஸ்தான் யூனிலீவர் பத்தி பேசல, குளோபல் யூனிலீவர் பத்தி பேசிட்டு இருக்கேன்.
Global Unilever, which owns Hindustan Unilever. But யூகேவோட problem என்னன்னா, யூகேயும் இந்த பாப்புலேஷனால் தான் ப்ராப்ளம்.
ம்
யூகேல white man's population is declining very fast. So they are being threatened. அவங்க வீட்டில் they are being threatened by migrations from Eastern யூரோப்லேயும் India மாதிரி ஊர்லேருந்தும் மைக்ரேஷன்ஸ் they are threatened.
ம் ம்
அதனால they have shut down migration and they have distanced themselves from European Union.
ம்
Main thing, European யூனியன்ல இருந்தா they have to allow the Hungarians, the Bulgarians, இது மாதிரி ஆளுங்களை உள்ள விடணும்.
ம்
அதை காட்டி தான் அவன் யூரோப்பியன் யூனியன் வெளில வந்துட்டான். They have shot themselves in the foot because வேற எங்க பிசினஸ் பண்ணுவான்?
ம்
அவனுக்கு பிசினஸே கிடையாது. Already they run a very big current account deficit.
ம்
Their main business was financial services. Now that you become an isolated country, that financial services industry அவனை விட்டு வெளில போயிடுச்சு. Like A R M Holdings decided to list in Nasdaq instead of uh, London. So London வந்து valuations look good because companies cannot address global markets. Or you have sick companies like Vedanta, which is listed there.
ம்
So the quality of companies in England பார்க்கணும்.
சரி. இ-
ரெண்டாவது, my biggest changes, Unilever வந்து யூகே கம்பெனி வாங்கினோம்.
ம் ம் ம்
இன்னொன்னு வந்து ஜப்பான்ல we bought quite a bit. மூணாவது, we bought a lot of good pharma companies, both India and abroad.
ம்
We bought dollar denominated I T companies very cheap, and we stayed away from that uh, artificial intelligence. அந்த bubble we stayed out completely.
ம்
என்கிட்ட கூகுள் முன்னாடியே இருந்தது.
ம் ம்
And through Berkshire Hathaway we have Apple. Since I own some Berkshire Hathaway, I own a substantial amount of Apple.
ம் ம்
இதை தவிர இன்டெல் மட்டும்தான் ஒரே ஒரு பெரிய ஸ்டாக் வச்சிருக்கேன் நான். மீதி எல்லாம் வந்து Nvidia I don't have. I don't have Microsoft.
ம்
I miss the A I wave completely.
ம்
But I have Unilever, I have Japanese stocks, and I have some American stocks.
ம்
So this is a big change.
ம்
அடுத்தது நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸ்க்கு இப்போ டைட்டன் பண்ணிட்டாங்க.
ம்
So I have a lot of non banking finance company N B F C bonds which have given a lot of good return.
ம்
So I have a lot of N B F C bonds. நான் ஒன்றும் விற்கல.
But my number of purchases has come down in Indian stocks.
ம்.
ஒரு நாலஞ்சு கம்பெனி தான் இருக்கு where we can buy. We can buy only four or five companies. And this is what I am doing. I did not add gold, but I am retaining gold. I thought gold will correct more, but gold did not correct and I expect பண்ண லெவலுக்கு.
ம்.
Gold is at the beginning of the bull run. If there is a recession in America, interest rates will get cut, gold will go up. Even if there is no recession, there is soft landing.
ம்.
America cuts interest rates, gold will go up.
ம்.
So gold is ended a bear market and is getting ready for a bull market.
ம்.
See, gold ஓட all-time high is two thousand one hundred தாண்டி கொஞ்சம்.
ம்.
Internationally, gold has not yet reached all-time high levels. Whereas India has already crossed all-time high.
ம்.
பதினஞ்சு பர்சன்ட் கோல்டு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Hong Kong stocks are at a twenty year low.
ம்.
So we have not gone anywhere near China or Hong Kong.
சரி, ஸோ இப்போ சம்மரைஸ் பண்ணதுக்கு நீங்க என்ன இந்த வருஷம் நீங்க பர்சனலா நீங்களும் சாஸ்வத் என்ன பண்ணிருக்கீங்கன்னா, இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து நிறைய கம்பெனிங்க ஆசைப்பட கம்பெனிலாம் விலை ஜாஸ்தியா இருக்கு. ஸோ அந்த கம்பெனிலாம் நீங்க இப்போதைக்கு பார்த்துன்னு தான் இருக்கீங்க, ஆனா வாங்கல. ஸோ நிறைய Focus, உங்களோட ஃபோக்கஸ் வந்து வெளியூர்ல ஜப்பான் மார்க்கெட்ல கொஞ்சம் பார்த்துருக்கீங்க, அமெரிக்கன் மார்க்கெட்ல கொஞ்சம் பார்த்துருக்கீங்க.
Mm-hmm. Yes.
ஏஐ வேவ் வந்த ஏஐ வேவ் வந்து நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க, அது வேண்டான்னு நீங்க அவாய்ட் பண்றீங்க, ஏன்னா அதை பத்தி இன்னும் நல்ல கிளாரிட்டி இல்லைன்ட்டு.
Mm. Mm.
ஸோ மெயினா நீங்க சீப் அமெரிக்கன் கம்பெனிஸும் சீப் ஜாப்பனீஸ் கம்பெனிஸும் நீங்க வாங்கியிருக்கீங்க.
இல்ல.
பெர்க்ஷயர் ஹாத்வே மூலமா உங்களுக்கு ஆப்பிள் ஹோல்டிங் நிறைய இருக்குன்னு சொன்னீங்க.
எஸ்.
அப்புறம் இந்தியன் கம்பெனிஸ்ல ரெண்டு மூணு இது நீங்க பாக்குறீங்களோ ரொம்ப செரி பிக்கிங்கா பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன்னா விலை அப்பப்போ கொஞ்சம் கம்மியா இருந்த போது கரெக்டா போது பார்த்துருக்கீங்க. நிறைய பாண்ட் இந்தியால வந்து நிறைய பாண்ட் வாங்கியிருக்கீங்க, அந்த வந்து என்பிஎஃப்சி பாண்ட்ஸ் நிறைய வாங்கியிருக்கீங்க, ஏன்னா ரிட்டர்ன்ஸ் நல்லா இருக்கு இப்போதைக்கு.
எஸ்.
ஸோ இந்தியன் மார்க்கெட்லன்னு பார்க்கும்போது நிறைய பாண்ட்ஸ் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமா.
ஸோ டெட் மார்க்கெட்ல தான் இருக்கீங்க இந்தியாவில. இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ எப்படிதான் இருந்திருக்கு, கரெக்டா சாஸ்வத்?
எஸ்.
Yeah.
Right, சரி. கோயிங் ஃபார்வர்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இந்த ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ ஆகுமா, இல்லைன்னா நீங்க ஏதாவது பாக்குறீங்களா? உங்களோட க்ரோஸ் நெஸ்ட்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது தெரியுதா சாஸ்வத்? இதுங்க சாஸ்வத் ஃபர்ஸ்ட் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். உங்க க்ரோஸ் நெஸ்ட்ல இருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இந்தியால ஏதாவது உங்களுக்கு தெரியுதா? எலெக்ஷன் ஒன்னு இருக்கு, அதை பத்தி ஏதாவது கொஞ்சம் சொல்றீங்களா? கொஞ்சம் what you feel in your generation.
See, எனக்கு பாலிடிக்ஸ்ல I'm not very well versed, but as for macro economic conditions அது நான் வந்து எப்போதுமே நான் பார்த்துட்டு இருப்பேன் and அது அது வந்து படிச்சுட்டு இருப்பேன்.
ம்
நான் வந்து மேக்ரோ எக்கனாமிக்ஸோட பல்ஸை வந்து எப்போதுமே பார்த்துட்டு இருப்பேன். ஸோ ஒன் திங் நான் வந்து past year and past year and half actually நான் என்ன சொல்லியிருந்தேன்னா தட் ரொம்ப கஷ்டம் சொல்றது தட் அடுத்து என்ன நடக்க போறதுன்னு. Because எனக்கு வந்து நான் நினைச்சே பார்க்கல தட் அதுக்குள்ள இன்ஃபிளேஷன் வந்து இவ்வளவு கம்மியாகி வந்து ஜெரோம் பவல் அதுக்குள்ள வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் நான் கட் பண்ண போறேன், டபுள் ஸ்டான்ஸ்னு அப்படியே டப்புன்னு பல்ட்டி அடிப்பாருன்னு வந்து எனக்கு நான் ஐ டென்ட் எக்ஸ்பெக்ட் it. நான் நினைச்சேன் at least till the end of the year வந்து we won't hear information about dovish stance தான் நான் யோசிச்சேன். அண்ட் when Jerome Powell வந்து சொன்னார் வந்து நான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து இங்க ஸ்டாப் பண்ணி வைக்க போறேன் அப்படின்னு வந்து சொன்னார், ரேட் ஹைக்க பாஸ் பண்ண போறேன் அப்படின்னு ஸ்டாப் கேப்பா. அப்போ வந்து நான் நினைச்சேன் ஓகே ஏதோ நடக்கிறது அப்படின்னு வந்து ஒரு ஃபீலிங் வந்தது. பட் இப்போ என்னன்னா சடனா வந்து இன்ஃபிளேஷன் வந்து கூல் டவுன் ஆகிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கம்மி பண்ண போறேன் அப்படின்னு வந்து ஆரம்பிச்சாங்க. அது வந்து நான் கம்ப்ளீட்டா எக்ஸ்பெக்டே பண்ணல. And this rate hike period ரொம்ப ஃபாஸ்டா வந்து எண்ட் ஆயிடுது. ஸோ இப்போ இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் நான் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாகி இப்போதான் கரெக்டா ஆரம்பிச்சது. ஆக்சுவலி இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் நான் டுவெண்ட்டி நைன்டீன்ல வந்து சீரியஸா வாங்க ஆரம்பிச்சு இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் நடுவுல அந்த கோவிட் பீரியட் தவிர வந்து இப்போதான் வந்து கொஞ்சம் லேசா கரெக்டா ஆற மாதிரி வந்து ஆச்சு. பட் ரியலி வந்து அது ஃபாஸ்டா ரிகவர் ஆயிடுச்சு இப்போ. So as for the next year வந்து நான் market going to be over value தான் என்னோட ஃபீலிங். Because இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து யூஎஸ்ல கம்மியாச்சுன்னா வந்து கண்டிப்பா சென்ட்ரல் பேங்க் ட்ரைலமா அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த ட்ரைலமால வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து மானிட்டரி பாலிசி வந்து மற்ற கண்ட்ரியோட இண்டிபெண்டா இருக்க முடியாது for a long period of time with keeping your exchange rate free and your capital flow free. இந்த மூணு திங்ஸ் சேர்ந்து வர முடியாது, ஏதாவது ரெண்டு தான் பிக் பண்ண முடியும். ஸோ சக்திகாந்தா தாஸ் கண்டிப்பா வந்து according to interest rate regimes in the U S அவங்களும் வந்து அட் சம் பாயிண்ட் கன்ஃபார்ம் தான் பண்ண போறாங்க. ஸோ சக்திகாந்தா தாஸ் எக்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரீஸ்க்காக வந்து கண்டிப்பா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கம்மி பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்போ பண்ண போது ஸ்டாக் மார்க்கெட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆக்சஸ் கிராவிட்டின்னுவாங்க. ஸோ ஸ்டாக் மார்க்கெட் கண்டிப்பா மேலதான் போக போகுது, இல்லை அட்லீஸ்ட் எங்க இருக்கோ அங்க இருக்க போகுது. ஸோ இந்தியால வந்து எனக்கு வந்து ஆஸ் இவங்க சொன்ன மாதிரி எனக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டின்னு வந்து இப்போ ஒன்றும் பெருசா தெரியல, except for certain pockets of companies இருக்கு. பட் குளோபலி பார்த்தா வந்து தென் I think கொஞ்சம் ஹோப் இருக்கு, இந்த சென்ஸ் that Japan வந்து is on the uprise. So ஜப்பான்ல வந்து கரெக்டா கம்பெனிஸ் பார்த்து ஸ்டில் லாட் ஆஃப் கம்பெனிஸ் வந்து கரெக்டான வேல்யூவேஷன் தான் இருக்கு, பார்த்து வாங்க முடியும். அண்ட் யூகேல வந்து இவர் சொன்ன மாதிரி வந்து companies with global reach, that is M N Cs, multinational companies, consideration போடலாம் அதை பத்தி. So these are the sort of companies or areas that I am looking at currently அடுத்த வருஷத்துக்கு. பட் இவர் சொன்ன மாதிரி கோல்டும் வந்து is looking very promising because interest rates act in the opposite way for gold price. So இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஏத்தினா டாலருக்கு வந்து people will shift their money, but interest rate கம்மி ஆக்கினா வந்து மக்கள் வந்து கோல்டு வாங்க ஆரம்பிப்பாங்க. அதான் வந்து ரிலேஷன்ஷிப். ஸோ இவர் சொன்ன மாதிரி gold bull run maybe in the cards for the coming year. So இதான் என்னோட அவுட்லுக்.
ஸோ ஆனந்த், நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? அப்கமிங் யூஎஸ் எலெக்ஷன் இருக்கு இந்த வருஷம் அண்ட் இந்தியன் எலெக்ஷன் இருக்கு. பாலிடிக்ஸ் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி என்ன ஃபீல் பண்றீங்க நீங்க? I know you're Congress man.
So what I am trying to say is,
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ Trivandrum M P at Gmail dot காம்னு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.